காக்கா தன்னோட இதை வந்து பேபிஸ் எவ்வளோ கட்டி காத்து பாதுகாத்துட்டு இருந்ததோ, நாலு இருந்தது இப்போ ஒன்னே ஒன்று தான் இருக்கு. இப்ப கழுகு ஏதாவது தூக்கிட்டு போயிடுச்சோ என்னமோ தெரியல பாவம். எவ்வளோ போராடி வளர்த்து அதை பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்கு ஃபுட்டெல்லாம் கொடுத்து மாறி மாறி அவங்க அம்மாவும் அப்பாவும் பார்த்துக்கிட்டாங்க. பட் அதுக்குள்ள ரெக்க முளைக்கிறதுக்குள்ள எப்படி என்ன ஆச்சுன்னு தெரியல. கழுகு எடுத்திருக்குமோ இல்லை என்ன எடுத்திருக்குமோ தெரியல. பாவமா இருக்கு. மீதி இருக்க ஒரு பேபிக்காக இப்போ ஃபுட் எடுத்துட்டு வந்து கொடுக்குது. நமக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா நம்ம வந்து சொல்லுவோம், ஹாஸ்பிட்டல் போவோம். பட் இதுக்கெல்லாம் என்ன தெரியும் பாவம். என்ன பண்ணுமோ தெரியல பாவம். ஒரு சொல்ல தெரியாது. அவங்களோட பாஷை இருக்கு, இருந்தாலும் அதுக்கு வந்து எந்த இதுவும் நம்மள மாதிரி ஒன்றும் சொல்ல தெரியாது இல்லையா? ஆனாலும் அவங்களும் அப்படியே வளர்ந்து தான் இருக்காங்க. காகம், குருவி, புறா, இன்னும் சில பறவைகள், விலங்குகள் எல்லாமே யாரும் சொல்லி கொடுத்து இல்லை, அது அதுக்கு தெரியுது. அது என்ன ஒரு மாதிரி எவ்வளோ பயந்துருக்கும் தன்னோட குழந்தைங்கள காணோம் அப்படிங்கும்போது. நாலு கஷ்டப்பட்டு வளர்த்துனதுக்கப்புறம் இப்போ காணோமே அப்படின்னா என்ன பண்ணும்? அது கவுண்ட் பண்ணி வைக்கும், நாலு குழந்தைங்க இருக்குன்னு அதுக்கு தெரியும். இப்போ ஒன்று தான் இருக்குங்கும்போது அதுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும்.
காலையிலேருந்து அப்படியே தடுமாறி பார்த்துட்ருக்கு. தடுமாறிட்டே இருக்கு. மார்னிங்லேருந்து அங்கே இங்கே சும்மா உட்காந்துக்கிட்டு காணமேன்ட்டு யோசிச்சுட்டு இருந்தது. இப்போ அப்பாவும் வந்தாச்சு. அந்த ஒரு குழந்தையவாது காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ லைவாக காட்டிகிட்டு இருக்கிறது தானே. எங்கெங்கேயோ போய் தேடி எடுத்துகிட்டு வர்றது. நானும் கொடுக்கறதையும் எடுத்துக்கும் சாப்பிட. வந்து காலையிலேருந்து உட்காந்து கத்தி கூப்பிட்டுட்டே இருக்கும் என்ன, சாப்பிட ஏதாவது கொடுக்க சொல்லி. நானே ஏதோ ஒன்று வச்சுட்டே தான் இருப்பேன். அந்த கூடெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் நினைக்கணும், நமக்காக ஒரு சின்னதாக குடிசையாக இருந்தாலும் நமக்குன்னு சொந்த வீடு இருக்கணும்னு எல்லாரோட ஆசைகளும் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அது பாவம் எங்கெங்க இருந்தோ ஒரு குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ அழகாக அந்த நெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக குழந்த வந்து கீழே அது கீழே விழாத மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக கூடு கட்டி அழகாக கூடு கட்டியிருக்கோம். அதை பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்ட்ராங்காக. அதுக்கெலாம் என்ன சொல்லி யார் சொல்லி புரியுது அதெல்லாம் இது பண்ணது. பார்த்தீங்களா அப்பா வந்து போய் ஃபுட் எடுத்துகிட்டு வந்தது. இப்போ அது ஒரு குழந்தையவாது காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது பார்த்து எனக்கு வந்து இதெல்லாம் லைவ்ல காட்டணுன்ட்டு இல்லை, நீங்கள் எல்லாரும் தப்பாக நினைப்பீங்க. பட் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, ஒரு சிலர் அதை பார்க்குறவங்க பார்க்கட்டும் ரசிக்கட்டும் தான் நான் காட்டுறேன், வேற எதுவும் இல்லை. எதுவும் நீங்கள் பிடிக்கலன்னா வேண்டாம், பார்க்க வேண்டாம். பிடிச்சா மட்டும் பாருங்க.
பார்த்தீங்களா? அது போயாச்சு. ஷிஃப்ட் மாதிரி கொஞ்ச நேரம் இவங்க இந்த காகம் பார்த்துக்கும், கொஞ்ச நேரம் அந்த காகம் பார்த்துக்கும். அப்படி பார்த்துமே அந்த குழந்தைங்கள எப்படியோ மிஸ் பண்ணியாச்சு. ஆனால் என்னையும் கொத்திடுமோன்னு பயமாக இருக்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, காகம் கூடுக்கிட்ட போகக்கூடாது, அது தன்னுடைய குழந்தைங்கள எடுத்தவங்க நம்மளாவோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கொத்த வரும்பாங்க. என்னைக்கு நான் கொத்து வாங்க போகிறேன்னு தெரில. இருந்தாலும் நான் ஃபுட்டு தரனால அந்த மரியாதை இருக்கும் அதுக்கு. ஒரு வேளை அதை யோசிச்சு பார்க்கும். நமக்கு உணவு கொடுத்தவங்கள வந்து யோசிச்சு பார்ப்பாங்களா, அது காகமும் பார்க்கும், நம்ம ஃபேஸை பார்க்கும் தெரியுமா? நம்ம வைக்கும்போது என்ன முகத்தை பார்க்கும், வந்து கேட்கும். அதனால அப்படி பண்ணாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், கொத்திடும். ஹாய் சுஜா சமையல், ஹாய்ங்க. சும்மா காகம் பற்றி காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிக்குமா காகம்? காகம்னு இல்லை, பறவைகள் பிடிக்குமா? என்ன இருந்தாலும் தாய் தாய் தான், இந்த தகப்பனும் தான். இதெல்லாம் பார்க்கும்போது அம்மா அப்பா குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது தெரியுது. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நான் இனிமேல் தான் சாப்பிடணும். கொஞ்ச நேரம் இதெல்லாம் பார்த்துட்டு, ஈவினிங் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம்தான்.